11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஈருறுப்பு தேற்றம் தொடர் முறைகள் மற்றும் தொடர்கள். பயிற்சி 5.1இல் முதல் கணக்கு பார்க்கிறோம். விரிவுபடுத்துக என இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது சப்டிவிஷன் 1ல் 2x² minus 3/x whole power 3 விரிவுபடுத்த சொல்லி கேட்கப்பட்டுள்ளது. ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்தி தான் இதை விரிவுபடுத்த போகிறோம். அப்போ ஈருறுப்பு தேற்றத்தை பொதுவாக நம்ம எழுதிடலாம். இரண்டு நிபந்தனைகளுக்கு, இரண்டு சப்டிவிஷனுங்களுக்கு பொதுவாக ஈருறுப்பு தேற்றமானது a plus b whole power n equal to summation k equal to 0 to n nck a power n minus k b power k என்பது ஈருறுப்பு தேற்றம் ஆகும். இந்த ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்தி தான் நம்ம விரிவுபடுத்த போகிறோம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனைகளை. அப்போ முதல் சப்டிவிஷனில் 2x³ இந்த இடத்துல ஈருறுப்பு தேற்றத்தோட ஒப்பிடும் பொழுது ஏ என்பது நமக்கு ஏயின் மதிப்பானது 2x² ஆகும். பி என்பது இரண்டாவது உறுப்பு, சூத்திரத்தில் ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்கிறதுனால பியின் மதிப்பு எழுதுகிறப்ப மைனஸ் 3/xன்னே எழுதிடலாம். அடுத்து என் என்பது அடுக்கில் இருக்கக்கூடிய எண்ணு 3 ஆகும். எனவே 2x² minus 3/x whole power 3 என்பதை எப்படி விரிவுபடுத்தலாம்? சம்மேஷன் k equal to 0 to என்னிற்கு பதிலாக அமைந்திருக்கக்கூடிய எண் 3, nck 3ck a power n minus k, ஏயின் மதிப்பானது 2x² power n minus k, என்னின் மதிப்பு 3 மைனஸ் கே. கே இருக்கக்கூடிய இடத்துல நம்ம என்னன்னு கொடுத்துடலாம், கேன்னே கொடுத்துடலாம். கேக்கு தான் மதிப்புகளை ஒன்று ஒன்று ஒவ்வொரு இடத்துலையும் பிரதியிடுவோம். பி என்பது மைனஸ் 3/x, அடுக்கில் கேக்கு மதிப்பு கேன்னே கொடுக்குறோம் பொதுவான நிபந்தனை எனும் பொழுது. இனி கேக்கு 0இலிருந்து 3 வரையில் ஒவ்வொரு எண்களாக கொடுத்து அதை சுருக்கலாம். அப்போ முதல் மதிப்பு கேக்கு 0ன்னு கொடுக்குறப்ப 3 C naught 2x² whole power 3 minus 0 minus 3/x whole power 0. அடுத்து 3 C1 கேயின் மதிப்பு 1ன்னு பிரதியிடுறோம். 2x² whole power 3 minus 1 minus 3/x whole power 1 plus அடுத்து 3 C2 2x² whole power 3 minus கேக்கு 2ன்னு பிரதியிடுறோம். மைனஸ் 3/x whole power கேயின் மதிப்பானது 2 ப்ளஸ் 3 C3 என்பது 2x² whole power 3 minus 3 minus 3/x whole power கேயின் மதிப்பு 3ன்னு இருக்கிறனால 3ன்னு பிரதியிடுறோம். இதை சுருக்கலாம். என்சி நாட்டின் நிபந்தனை நமக்கு என்னென்னா என்சி நாட்டின் மதிப்பு 1 ஆகும். என்சி நாட்டின் மதிப்பு 1, அதே போல் என்சி என்னின் மதிப்பும் 1 ஆகும். இந்த மதிப்புகளை பயன்படுத்திட்டு என்சி 3 சி நாட்டின் மதிப்பானது 1 ஆகும், 1ன்னு பிரதியிடுறோம். அடுத்து 2x² whole power 3 minus 0 3, அடுக்கில் 0 இருந்தது, அடிமானத்தில் எந்த ஒரு எண்ணு இருந்தால் அடுக்கில் 0 இருந்தாலும் அதனுடைய மதிப்பு 3 ஆகும். எனவே மைனஸ் 3/x whole power 0த்தின் மதிப்பு 1.
NC1இன் மதிப்பு n. இப்போ 3 C1க்கு மதிப்பு 3, 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 3 minus 1 2, minus 3 by X whole power 1 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 3 பை எக்ஸு. அடுத்து 3 C2, 3 C2 எனும் பொழுது மதிப்பானது C2 என்பதை எப்படி எழுதலாம்? 2 முறை குறைக்கலாம். 2 முறை குறைக்கும் பொழுது மதிப்பானது 3 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பை டினாமினேட்டரில் 1 பெருக்கல் 2, 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 1ங்கிறப்ப அப்படியே எழுதிடலாம், மைனஸ் 3 பை எக்ஸ் ஹோல் ஸ்கொயர். அடுத்து 3 C3, NC3இன் மதிப்பு 1, 2 எக்ஸ் ஸ்கொயர் 3 மைனஸ் 3இன் மதிப்பு 0, 2 எக்ஸ் ஸ்கொயர் பவர் 0ங்கிறப்ப அடுக்கு பூஜ்ஜியமாக இருக்கிறப்ப மதிப்பு 1, மைனஸ் 3 பை எக்ஸ் ஹோல் பவர் 3. இதை சுருக்கும் பொழுது முதல் உறுப்பு ஒன்றால் பெருக்கிறப்ப 2 பெருக்கல் 2 3 முறை பெருக்கிறோம். 2 பெருக்கல் 2 4, 4 பெருக்கல் 2இன் மதிப்பு 8. எக்ஸின் அடுக்கு 2 3ஆல் பெருக்கிறோம் அப்படிங்கிறப்ப எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கும் பொழுது அடுக்குகளை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 2 ப்ளஸ் 2 4, 4 ப்ளஸ் 2 6, எக்ஸ் பவர் 8. அடுத்த உறுப்புகளில் 3 3 2 6 எண்களை பெருக்கி, எண்கள் அப்படியே இருக்கட்டும். 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் எனும் பொழுது அதை பெருக்கிக்கிட்டோம் 2 பெருக்கல் 2 4, எக்ஸின் அடுக்கு 4 மைனஸ் 3 பை எக்ஸு, 2 2 கேன்சல் ஆகிடுது. ப்ளஸ் 3 பெருக்கல் 2 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸை 2 முறை பெருக்கிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். 3 பெருக்கல் 3 9, எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து plus minus 3 power 3, minus into minus plus, plus into minus minus, 3 3 முறை பெருக்கும் பொழுது மதிப்பு 27 பை எக்ஸ் கியூபு. இதை சுருக்கிறோம். சுருக்கும் பொழுது முதல் உறுப்பு 8 எக்ஸ் பவர் 8, கேன்சல் ஆகக்கூடிய எண்களை கேன்சல் பண்ணிடுறோம். ஒரு எக்ஸு ஒரு எக்ஸு கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதம் 3 எக்ஸ் இருக்கும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்ன்னு ஆகிடும். 3 9, 9 4 36, எக்ஸின் அடுக்கு 3. எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் நேரடியாக கேன்சல் ஆகிடுது. 2 3 6, 6 9 54 ப்ளஸ் 54 எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டுமே கேன்சல் ஆகிடுச்சு. அடுத்த 1 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்ஸு 27 by X power 3ன்னு கொடுக்கலாம். இதுவே 2 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 பை எக்ஸ் ஹோல் பவர் 3இன் விரிவாக்கம் ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை, அதாவது சமன் மதிப்பானது 2 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 பெருக்கல் root of 1 minus x square whole power 4 plus 2 x square plus 3 பெருக்கல் root of 1 minus x square whole power 4. இந்த இடத்துல 2 எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே எடுத்துக்கலாம். 2 எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே எடுத்துட்டு இந்த ரூட் ஆஃப் 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் என்பதை விரிவுபடுத்துறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறனால இதை மற்றொரு மாறிலியாக நம்ம மாற்றி எழுதிக்கலாம். இப்போ அந்த மற்றொரு மாறிலி என்ன அப்படின்னா 3 ரூட் ஆஃப் 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் என்பதை ஒரு பி நேது எடுத்துக்கலாம். இப்போ பி என்பது ரூட் ஆஃப் 3 அப்படியே இருக்கட்டும், ரூட் ஆஃப் 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் என்பதை பின்னு எடுக்கிறோம், பி என்க. அப்போ பி ஸ்கொயர் என்பது வர்க்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ரூட்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் என்பது பி ஸ்கொயர் ஆகும்.
ஈருறுப்பு தேற்றத்தின் விரிவாக்கம் ஆரம்பத்திலேயே எழுதிட்டோம். இனி சமன்பாட்டில் இந்த பியை பிரதியிடும் பொழுது சமன்பாடானது நமக்கு 2 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 root of 1 minus x square என்பது பி, 3 மைனஸ் 3 பி ஹோல் பவர் 4 plus 2 X square plus 3 பெருக்கல் ரூட் ஆஃப் 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் என்பது நமக்கு பி ஸ்கொயர். அதாவது 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் என்பதை பின்னு தான் எடுத்துருக்குறோம். அப்போ இங்கே பின்னு கொடுக்குறோம், ஹோல் பவர் 4. விரிவுபடுத்துகிறோம். சம்மேஷன் கே ஈக்குவல் டு முதல் உறுப்புக்கு 0 to n, summation k equal to 0 to n, எண்ணிற்கு பதிலாக இங்கே அமைந்திருக்கக்கூடிய எண் 4, என்சிகே என்னின் மதிப்பு 4, சி கே ஏ பவர் ஏயின் மதிப்பு 2 x square whole power n minus k, n minus என்னின் மதிப்பு 4 மைனஸ் கே, பியின் மதிப்பாக மைனஸ் 3 பி இருக்குது. அப்போ மைனஸ் குறியையும் சேர்த்து எடுத்துக்கிறோம், மைனஸ் 3 பி ஹோல் பவர் கே. அடுத்து இரண்டாவது உறுப்புக்குரிய விரிவாக்கம் கேக்கு ஈக்குவல் டு 0 to 4, 4 C K 2 X square whole power 4 minus k. அதே மதிப்புகள் தான். பிக்கு பதிலாக மட்டும் இந்த இடத்துல ப்ளஸ் இருக்குது. அப்போ plus 3 p whole power k, plus 3 p whole power k. இதை விரிவுபடுத்துகிறோம். அப்போ கேக்கு 0த்திலிருந்து 4 வரையிலான மதிப்புகளை இரண்டு இடத்துலையும் பிரதியிடும் பொழுது முதல் நிபந்தனையில் கேக்கு 0ன்னு கொடுக்குறப்ப 4 சி நாட்டு 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 4 மைனஸ் 0 minus p whole power 0 plus 4 C 1 2 x square whole power 4 minus 1ன்னு பிரதியிடுறோம். அடுத்த உறுப்பு மைனஸ் 3 பி ஹோல் பவர் 1 ப்ளஸ் 4 C 2 2 x square whole power 4 minus 2 minus 3 p whole power k, கேயின் மதிப்பு 2, 4 C 3 2 x square whole power 4 minus 3 minus 3 p whole power 4 இங்கே மதிப்பு கேயின் மதிப்பு 3. அடுத்த ஒன்று 4 சி 4 4 வரைக்கும் பிரதியிடணும். 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 4 minus 4 minus 3 p whole power கேயின் மதிப்பு 4. 4 வரை 4 சி 4 வரைக்கும் கொடுத்துட்டேன். என்சிஎன் வரைக்கும் பிரதியிடணும். இதே போல் இரண்டாவது ஒன்றுக்கு பிரதியிடும் பொழுது மதிப்பானது முதல்ல 0ன்னு பிரதியிடுறோம். 4 சி நாட்டு 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 4 மைனஸ் 0 3 பி ஹோல் பவர் கேயின் மதிப்பு 0. 4 சி 1 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 4 minus 1 3 B whole power மதிப்பு 1. அடுத்து 4 சி 2 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 4 minus 2 3 B whole power கேயின் மதிப்பு 2. 4 சி 3 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 4 minus 3 3 B whole power 3 plus 4 C 4 2 x square whole power 4 minus 4 k minus n minus k 3 p power கேயின் மதிப்பு 4. இப்போ இதை சுருக்கிறோம். சுருக்கும் பொழுது முதல் மதிப்பு 4 சி நாட்டு, என்சி நாட்டின் மதிப்பு 1 ஆகும். அந்த இடத்துல 1ன்னு பிரதியிடுறோம். என்சி நாட்டின் மதிப்பு 1.
2 power 2 x square whole power 4 minus 3 p whole power 0ன்னு இருக்குது. அடுக்கு பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா அடிமானத்தில் எந்த ஒரு மதிப்பு இருந்தாலும் அதனுடைய மதிப்பு 1ன்னு ஆகும். அப்போ இந்த இடத்துல 1ன்னு பிரதியிடுறோம். ப்ளஸ்ஸு 4 C1இன் மதிப்பு 4, 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 4 minus 1இன் மதிப்பு 3, மைனஸ் 3 பி பவர் 1, அடுக்கு 1 இருக்கிறதுனால மதிப்பு மைனஸ் 3 பி அப்படியே எழுதிடுறோம். 4 C2 எனும் பொழுது அதை சுருக்கும் பொழுது 4 பெருக்கல் 3, C2ங்கிறப்ப இரண்டு முறைகள் குறைப்பு, 4 பெருக்கல் 3 பை 1 பெருக்கல் 2, 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 4 minus 2 எனும் பொழுது மதிப்பு 2 ஆகும். மைனஸ் 3 பி ஹோல் பவர் 2 அப்படியே எழுதிடலாம். அடுத்த உறுப்பு 4 C3 எனும் பொழுது 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பை டினாமினேட்டர் மதிப்பு 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3, 2 எக்ஸ் ஸ்கொயர் பவர் 4 மைனஸ் 3இன் மதிப்பு 1, அடுக்கில் 1 இருந்ததுன்னா அதே மதிப்புகள் தான் வரும். மைனஸ் 3 பி பவர் 3. 4 C4 என்சிஎன்னின் மதிப்பு ஒன்றிற்கு சமம். எனவே 1 பெருக்கல் 2 எக்ஸ் ஸ்கொயர் பவர் 0, அடுக்கு பூஜ்ஜியமாக இருக்கிறப்ப அதனுடைய மதிப்பும் 1, மைனஸ் 3 பி பவர் 4 ப்ளஸ் அடுத்த உறுப்பு 4 சி நாட்டின் மதிப்பு 1, 2 எக்ஸ் ஸ்கொயர் 4 மைனஸ் 0 4, 3 பி பவர் 0 எனும் பொழுது அடுக்கு பூஜ்ஜியங்கிறப்ப மதிப்பு 1. 4 C1, 4 C1இன் மதிப்பு 4, 2 எக்ஸ் ஸ்கொயர் 4 மைனஸ் 1இன் மதிப்பு 3, 3 பெருக்கல் பி ப்ளஸ் 4 C2 4 பெருக்கல் 3 பை 1 பெருக்கல் 2, 2 எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் 4 மைனஸ் 2இன் மதிப்பு 2, 3 பி பவர் 2. 4 C3இன் மதிப்பானது 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பை டினாமினேட்டர் மதிப்பு 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3, 2 எக்ஸ் ஸ்கொயர் 4 மைனஸ் 3இன் மதிப்பு 1, 3 பி பவர் 3. 4 C4இன் மதிப்பானது 1, அடுக்கு 4 மைனஸ் 4 0 எனும் பொழுது அதனுடைய மதிப்பும் 1, 3 பி பவர் 4. 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 4, ஒன்றால் பெருக்கும் பொழுது அதே எண்கள் தான். 2 பவர் 4, 2 பெருக்கல் 2 4, 4 பெருக்கல் 2 8, 8 பெருக்கல் 2இன் மதிப்பு 16. எக்ஸ் பவர் நான் எக்ஸ் பவர் 2ஐ 4 முறை பெருக்கிறோம். அடுக்கு பெருக்கும் பொழுது அடுக்குகளை கூட்டுவோம். 2 ப்ளஸ் 2 4, 4 ப்ளஸ் 2 6, 6 ப்ளஸ் 2இன் மதிப்பானது 8, 16 எக்ஸ் பவர் 8. அடுத்த உறுப்பு ப்ளஸ் 4 பெருக்கல் 2 3 முறை பெருக்கும் பொழுது 8, எக்ஸ் பவர் 2 3 முறை பெருக்கும் பொழுது 2 ப்ளஸ் 2 4, 4 ப்ளஸ் 2 6, மைனஸ் 3 பி. அடுத்த ஒன்றில் 2 2 கேன்சல் ஆகிடுது. 3 2 மதிப்பு 6 ப்ளஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் எனும் பொழுது 2 பெருக்கல் 2 4, எக்ஸின் அடுக்கு 4 மைனஸ் 3 பி ஹோல் ஸ்கொயர். இதை பெருக்கிறோம். மைனஸை 2 முறை பெருக்கும் பொழுது ப்ளஸ்ன்னு ஆகிடும். மைனஸ் 2 முறை பெருக்கும் பொழுது மதிப்பு ப்ளஸ்ஸு, மும்மூணு 9, பி பெருக்கல் பிங்கிறப்ப பி ஸ்கொயர். அடுத்து 2 2 கேன்சல், 3 3 கேன்சல் ஆகும் பொழுது மதிப்பு 4, 2 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸை 3 முறை பெருக்கும் பொழுது மைனஸு, மும்மூணு 9, 9 3 27, பி பவர் 3. அடுத்த உறுப்பு ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸை 4 முறை பெருக்கும் பொழுது ப்ளஸ்ன்னு ஆகிடும். 3 பெருக்கல் 3 9, 9 பெருக்கல் 3 27, 27 பெருக்கல் 3 81 பி பவர் 4, 81 பி பவர் 4. ஒன்றால் பெருக்கும் பொழுது அதே மதிப்புகள் தான். 2 4 முறை பெருக்கும் பொழுது 16, எக்ஸ் பவர் 2 4 முறை பெருக்கும் பொழுது எக்ஸ் பவர் 8. அடுத்த உறுப்பில் 4 பெருக்கல் 2 பெருக்கல் 2 4, 4 2 8, 8 எக்ஸ் பவர் 6 பெருக்கல் ஒரு 3 பி. அடுத்த உறுப்புகளில் ஒரு 2 கேன்சல் ஆகிடுது. 3 பெருக்கல் 2 6, 2 எக்ஸ் ஸ்கொயரை வர்க்கப்படுத்தும் பொழுது 2 பெருக்கல் 2 4, ஒரு எக்ஸ் பவர் 4. 3 பி ஹோல் ஸ்கொயர் எனும் பொழுது மதிப்பு 3 9, பி பெருக்கல் பி பி ஸ்கொயர். 2 2 கேன்சல், 3 3 கேன்சல் ஆகும் பொழுது 4 பெருக்கல் 2 எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் 3 9 9 3 27 ஒரு பி கியூபு. அடுத்து ப்ளஸ் ஒன்னால் பெருக்கும் பொழுது அதே மதிப்புகள் தான். 3 4 முறை பெருக்கும் பொழுது 81 ஒரு பி பவர் 4. இதை மேலும் சுருக்கும் பொழுது மதிப்பானது 16 X power 8 plus into minus minus 8 4 32, 32 பெருக்கல் 3இன் மதிப்பு 96, எக்ஸின் அடுக்கு 6 பி ப்ளஸ் 6 4 24, 24 பெருக்கல் 9 216. மாறிகளானது எக்ஸ் பவர் 4 பி ஸ்கொயர்னு இருக்குது. அடுத்த உறுப்பு plus into minus minus, plus into minus minus. 27 பெருக்கல் 2இன் மதிப்பு 54, 54 பெருக்கல் 4இன் மதிப்பானது 216. 54 பெருக்கல் 4இன் மதிப்பு 216. மாறிகள் X square P cube plus 81 P power 4. அடுத்த மதிப்புகள் ப்ளஸ் 16 எக்ஸ் பவர் 8 ப்ளஸ் 8 32 பெருக்கல் 3 96 எக்ஸ் பவர் 6 பி ப்ளஸ் 6 4 24 பெருக்கல் 9 216 X power 4 B square plus மதிப்பு 2 8 2 8, 8 பெருக்கல் 27 216 எக்ஸின் அடுக்கு 2 பி கியூபு ப்ளஸ் 81 பி பவர் 4ன்னு அமைந்துள்ளது. இதில் ஒரே மதிப்புகள் இருந்து குறிகள் மாறி இருக்கிற உறுப்புகளை கேன்சல் பண்ணிடுறோம். ப்ளஸ் 96 மைனஸ் 96 கேன்சல் ஆகுது. மைனஸ் 216 ப்ளஸ் 216 இந்த உறுப்பு கேன்சல் ஆகிடுது. அப்போ மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒன்றொன்றுமே 2 முறைகள் இருக்குது. அதாவது 2 முறைகள் 16 2 பெருக்கல் 16 எக்ஸ் பவர் 8ன்னு எழுதலாம். அதே போல் 2 முறைகள் 216 எக்ஸ் பவர் 4 பி ஸ்கொயர் இருக்குது. ப்ளஸ் 2 முறைகள் 81 பி பவர் 4ன்னு இருக்குது. ஒரு ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா அனைத்து உறுப்புகளில் இருந்தும் 16 எக்ஸ் பவர் 8 ப்ளஸ் 216 எக்ஸின் அடுக்கு 4 பி ஸ்கொயர் ப்ளஸ் 81 பி பவர் 4 என அமையும். இதில் 2 பெருக்கல் 16 எக்ஸ் பவர் 8 அப்படியே எழுதிடலாம். ப்ளஸ் 216 எக்ஸ் பவர் 4 பி ஸ்கொயர் எழுதிடலாம். 81 பியின் அடுக்கு 4 மட்டும் பியின் அடுக்கு 2 ஹோல் ஸ்கொயர்னு கொடுக்குறோம். எதுக்காகன்னா பி ஸ்கொயர் என்பது எதற்கு சமம்? 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயருக்கு சமம். அதை இங்கே பிரதியிடுறோம். எனவே மதிப்பானது 2 பெருக்கல் 16 எக்ஸின் அடுக்கு 8 ப்ளஸ் 216 எக்ஸின் அடுக்கு 4 பி ஸ்கொயரின் மதிப்பானது 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 81 பெருக்கல் 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் ஆகும். Thank you.